இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நாம் பாஸ்கா காலத்தினுடைய இறுதியில இருக்கிறோம். இன்றைக்கு ஏசப்பா நமக்கு இந்த வாசகம் வழியா மிகச்சிறந்த ஒரு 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 காரியத்தை சொல்றார். மிகச்சிறந்த ஒரு காரியத்தை சொல்றார். மனுஷ வாழ்க்கைக்கு மிகவும் தேவைப்படுகின்ற ஒரு விஷயம், சரிங்களா? நம்ம மனுஷன் நம்ம எப்படி வாழ்வோம்னா, எனக்கு ஒரு கண்ணு போனா அவனுக்கு ரெண்டு கண்ணும் போகணும். சொல்றோமா இல்லையா? எனக்கு நஷ்டம் 10 ரூபான்னா அவனுக்கு 50 ரூபா நஷ்டம் ஆகணும். அது எப்படி அவன் மட்டும் வாழலாம், நான் மட்டும் எப்படி? ஒரு ஞாபகம் வருது. இந்த விஷயத்தை நம்மெல்லாம் நம்ம ரொம்ப அனுபவிச்சிருப்போம். நம்ம வீடுகள்ல, நம்ம குடும்பத்தில் நம்மளாம் அனுபவிச்சிருப்போம். ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பாகலாம் இந்த கேபிள் டிவி இதெல்லாம் கிடையாது. தூர்தர்ஷன் ஒன்று தான். ஞாயிற்றுக்கிழமையில ஒரு படம் போடுவாங்க தூர்தர்ஷன்ல, ஏதோ பழைய படம் போடுவாங்க. அப்புறம் நம்ம தான் உன்னிப்பாக பார்த்துட்டு இருப்போம். நம்ம ஒளியும் ஒளியும் போடுவாங்க, இதெல்லாம் ஒரு சில இதில் போடுவாங்க, பார்த்துட்டு இருப்போம், சரிங்களா? அப்போ போஸ்டுக்குன்னு கரண்ட்டு போயிடும், கரண்ட்டு போயிடும். நம்ம வீட்டுல இருந்து சொல்லுவாங்க, டேய் ஓடு ஓடு, பக்கத்து வீட்டுல கரண்ட்டுக்கு தான் பார்த்தோமா போ அப்படின்னுவாங்க. பக்கத்து வீட்டுல கரண்ட்டுக்கு தான் பார்த்தோமா போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் டிவி பார்க்காம இருக்கேன், அவன் மட்டும் பார்க்கலாம், இப்ப செக் பண்ணி போ, போய் பாரு. ஆமாம்மா அந்த வீட்டுல கரண்ட் இல்லைன்னு, பரவாயில்ல, அவன் வீட்லயும் கரண்ட் இல்லை. என்ன மனநிலை யோசிச்சு பாருங்க, என்ன மனுஷ வாழ்க்கை. நீ உன்னை பாரு, உன் வாழ்க்கையை நீ பாரு. அடுத்தவனும் அவன் எப்படி வாழ்ந்தா உனக்கு என்ன? அவன் வீட்டுல கரண்ட் இருக்குது, இல்லாம போகுது, அவன் டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்குறான், முழிச்சுட்டு இருக்கிறான், ஆனா நமக்கு எதுக்கு? நமக்குண்டான வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். நம்முடைய ஆன்மாவுக்கான காரியத்தை நம்ம வந்து நம்ம பார்க்கணும். அடுத்தவன் எப்படி வாழ்ந்தா நமக்கு என்ன? அடுத்தவனுக்குரிய பலனை கடவுள் அவனுக்கு கொடுப்பார். நீ உன் வாழ்க்கையை பார் என்று அற்புதமான கருத்தை இன்றைக்கு வாசகம் நமக்கு சொல்லுது. நற்செய்தியில நேற்று நம்ம வாசிச்சோம். பேதுரு கிட்ட ஏசப்பா சொல்றாரு, பேதுரு என்ன பண்ணுவ, உனக்கு வயது முதிர்ந்து நீ இருக்கும் பொழுது உன் கைகளை விரித்து கொடுப்பாய், உன்னை வேறொருவர் கட்டி உனக்கு விருப்பமான இடத்துக்கு உன்னை கூட்டு போவாரு. சரியா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, உன்னை கட்டி போட்டு கூட்டு போவாங்க அப்படின்னா எனக்காக நீ வேத சாட்சியாக நீ மரிப்பாய்.
நீ இறந்து போவ, எனக்காக உசுரையே கொடுப்ப நீ பேதுருன்னு சொல்லிட்டு ஏசப்பா முன் அறிவிக்கிறார். அப்போ பேதுருவுக்கு உள்ள ஓகே, நம்ம வந்து ஏசப்பாவை நம்ம வந்து உயிரை கொடுக்க போறோம் இல்லையா, வேற சாட்சியா மறிக்க போறோம், இயேசுக்காக உசுறு போக போகுது. அவரு அந்த எண்ணத்துல வாழ்ந்து கொண்டு அவர் இருக்கார். அந்த சமயம் என்ன பண்றாரு திருத்தூதர் யோவானும் என்ன பண்றாரு, ஏசப்பா கூட வர்றாரு. பேதுரு சும்மா இருக்கலாம் இல்லையா? உடனே பேதுரு என்ன பண்றாரு, ஏசப்பா கேக்குறாரு, இயேசுவே பாருங்க யோவான் வர்றாரு பாருங்க, இவருக்கு என்ன ஆகும் சொல்லுங்க, நானு மறிக்க போறேன்னு சொன்னீங்க ஒரு கிழமை, என்ன வயசு முதிர்ந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க கட்டி என்னை விருப்பம் கூட்டு போவாங்கன்னு சொன்னீங்க, சந்தோஷம் பரவாயில்ல. ஆனால் யோவான் இவருக்கு என்ன ஆகும் சொல்லுங்க என்று என்ன பண்றாரு, யோவானுடைய வாழ்க்கையிலே பேதுரு மூக்க நுழைக்கிறாரு. ஏசப்பா கொஞ்சம் கடுமையாவே சொல்றாருன்னு நினைக்கிறேன். பாருங்க பாப்போம். இயேசு அவரிடம், நான் வரும் வரை, இரண்டாம் வருகையின் போது நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன, நீ என்னை பின்தொடர்ந்து வா, நான் உனக்கு என்ன கட்டளை கொடுத்தேன் அதை நீ செய். நான் என்ன உனக்கு சொன்னேன், உனக்கு எந்த வழியில போன உனக்கு கட்டளை கொடுத்தேன், அந்த வழியில நீ பயணம் பண்ணு, மத்தவங்களுக்கு என்ன ஆகும் அது உனக்கு தேவையில்லை. ஏசப்பா கண்டிக்கிறார் இங்க பாருங்க பாப்போம். ஆகையால் அந்த சீடர் இறக்க மாட்டார் என செய்தி பரவியது. ஏசப்பா இறக்க மாட்டாருன்னு சொன்னார், இங்க இறக்க மாட்டாருன்னு சொல்லல. அவர் உயிரோட இருந்தா உனக்கு என்ன அதை பத்தி தான் கேட்டார். என்ன அர்த்தம், என்ன மீனிங் அதுக்கு? உன் காரியத்தை நீ பாரு, உனக்கான விஷயங்களை நீ கவனம் செலுத்து. ஒரு தேர்வு வருது, நீ உனக்கான பாடத்தை படி, அதுக்கு ரைட்டிங் பிராக்டிஸ் பண்ணு, அதுக்கு ஞாபக சக்தி வளர்த்துக்கோ, உனக்கு தேர்வுல வெற்றி பெற வழி பாரு. அடுத்தவன் என்ன படிக்கிறான் நமக்கு தேவையில்லை இல்லையா? அடுத்தவன் எழுதி பாக்குறான்னா அடுத்தவன் எத்தனை மணிக்கு எழுதி படிக்கிறான் அது நமக்கு அவசியம் இல்லை. நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா, நீ தேர்வு வெற்றி பெறணும்னா, உன் ஆன்ம பயணத்தில் வெற்றி பெறணும்னா அதற்கான பணியை நீ செய். அடுத்தவன் என்ன பண்றான் எது போறான் அது நமக்கு அவசியமே கிடையாது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அது குடும்பத்துல இருக்கணும். இப்படி எல்லாம் நினைச்சா போதும், உலகம் எப்படி இருக்க பாருங்க. அப்போ உதாரணத்துக்கு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்களேன். நான் என் வீட்டையும் என் வாசலையும் நான் சுத்தமா பாத்துக்குவேன். சாதாரண விஷயம், பெருசா பெரிய நான் பெரிய விஷயத்தெல்லாம் போல, ரொம்ப சிம்பிளா எடுத்துக்குவோம். நான் என் வாசலை குப்பை போடாம சுத்தமா பாத்துக்குவேன் அப்படின்னு ஒவ்வொருவரும் நினைத்தால் இந்த நாடு, இந்த உலகம் எவ்வளவு கிளீனா இருக்கும்.
யோசிச்சு பாருங்க பாப்போம். நான் ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஆசைப்பட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த உலகம் இதாங்க அச்சாணி. ஏன் சொல்ற இந்த வார்த்தை வந்து சார் நினைச்சாதீங்க. இதான் இந்த உலக மகிழ்ச்சிக்கு அச்சாணி தான். நான் ஒழுங்கா இருப்பேன், நான் சுத்தமா இருப்பேன். இப்படியாக ஒவ்வொருவரும் நினைத்தால் சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. இந்த கருத்து எவ்வளவு விஷயம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இதுதான் ஏசப்பா இந்த பாஸ்கா காலத்தினுடைய இறுதி நாளில் நமக்கு தருகின்ற செய்தி. என் பிள்ளைகளே, என் சீடரே, என் சகோதர சகோதரிகளே, நீங்க என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒவ்வொருவரும் சுய ஒழுக்கத்தோடு சுய தூய்மையோடு வாழுங்க, போதும். இப்படி ஒவ்வொருவரும் வாழ்ந்தால் இந்த உலகத்துல உள்ள அத்தனை பேர் நல்லா இருப்பாங்க. பாவம் எங்குமே இருக்காது இல்லையா? பொய் புரட்டு எங்குமே இருக்காது. நான் பொய் சொல்ல மாட்டோம், ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சா போதும் இல்லையா? உண்மை பொய் எப்படிங்க வருது உலகத்துல இருக்கும்? யோசிச்சு பாருங்க, புரியுதுங்களா? அப்போ ஆண்டவர் இயேசு எவ்வளவு பெரிய விஷயத்துக்கு காரணம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம, புரியுதுங்களா? இந்த கருத்தை நாம் இன்னைக்கு சிந்திப்போம், தியானிப்போம். இவ்வாறாக வாழ்ந்த மனிதர் யார் தெரியுங்களா? இங்க பாருங்க, தூய பவுலடிகளார் என்ன பண்றாரு? பெஸ்து என்ற அந்த ஒரு மாநில தலைவர்கிட்ட என்ன பண்றாரு? நான் ரோமை குடிமகன், அங்க போன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? நாடு கடத்தப்படுகிறார். எருசலேமில் இருந்து அப்புறம் ரோமைக்கு பயணம் பண்றாங்க. அங்கே பயணம் பண்ற கப்பல் வழியில மிகப்பெரிய புயல். அங்க கப்பல் வந்து சுக்கு சுக்கா உடையுது, ரொம்ப புயலை சிக்குது. அப்புறம் பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க? மால்தாங்கிற தீவுக்கு, 28ஆம் அதிகாரம் வாசிக்க தெரியும், மால்தாங்கிற தீவுக்கு கரையேறாங்க. அங்கே என்ன பண்ண பவுல் என்ன பண்றாரு? சில புதுமைகளை அங்க செய்யறாங்க பாருங்க. அப்போ புப்பிலியுங்கிற அந்த பகுதியை மால்தா தீவை சேர்ந்த ஒரு நபருக்கு அங்க அவங்க பெற்றோருக்கு சில புதுமைகள் செய்யறாங்க. பவுல் செய்யறாரு அங்க போயிட்டு. இது அங்க என்ன பண்றாங்க? அங்கிருந்து கிளம்பி அவங்க ரோமைக்கு போறாங்க. ரோமையிலே ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டு காவல்ல இருக்கிறாரு. யாரு? தூய பவுல். பாருங்க பாப்போம். பவுல், நாங்க ரோமைக்கு வந்த பொழுது பவுல் தனி வீட்டில் தங்கி இருக்க அனுமதி பெற்றுக் கொண்டார். தனி வீட்டில் தங்கி இருக்கிறார். ஆனால் படை வீரர் ஒருவர் அவரை காவல் காத்து வந்தார். ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறார். அப்படி இருந்தாலும் பவுல் பாருங்க பார்ப்போம், அவர் எதை பற்றியும் கவலைப்படல, எதை பற்றியும் அவர் கவலைப்படல. நாம ஏன் இங்க வந்தோம், நம்ம வந்த நோக்கம் என்ன இல்லையா? 23:11 நினைக்கிறது வசனம் நமக்கு திரும்ப சொல்றோம் பாருங்க. ஏசப்பா சொன்ன வார்த்தை கரெக்ட். 23:11.
மறுநாள் இரவு ஆண்டவர் அவர்கள் நின்று இயேசு சொல்ற பாருங்க, துணிவோடு இரு, எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் சான்று பகர வேண்டும் இயேசப்பா கட்டளை. அவர் வேலையை செய்கிறார். 2 ஆண்டுகள் யாரு? தூய பவுலடிகளார் 2 ஆண்டுகள் என்ன பண்ணார் அவர்? ரோமையில தங்கி இயேசப்பா பற்றி செய்திகளை அங்கே சொல்லி வருகிறார். அவருடைய வார்த்தை ஏசப்பா அவர் சொன்ன வார்த்தை என்ன பவுலுக்கு? பவுல், எப்படி எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தாயோ, என் வார்த்தைகளை எப்படி சொன்னாயோ, என்னை பற்றி எப்படி அறிவிச்சாயோ, அதே போல் ரோமையிலும் போய் அறிவி என்று ஏசப்பட்ட கட்டளை. வேற எந்த சிந்தனையும் அவர் கிடையாது. 2 ஆண்டுகள் அவர் கைதியா தான் போயிருக்கிறார். புரியுதுங்களா? ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறார், வீட்டு காவலில் தான் அவர் இருக்கிறார். படை ஒருத்தன் வெளி வாசல் நிக்கிறான். அங்க இருந்து என்ன பண்றாரு அவர்? எல்லா மக்களையும் அழைத்து பாருங்க அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய முழு துணிவோடு தடையேதும் என்று கற்பித்துக் கொண்டிருந்தார் தூய பவுல். எந்த கவலையும் இல்லை, எனக்கு கொடுத்த பணி நான் செய்யறேன். அங்க பேதுரு என்ன பண்ணாரு? ஆண்டவரே இவருக்கு என்ன ஆகும்? அந்த போல பவுல் சொல்ல பாருங்க, நீ என்ன, நீ என்ன, நீ என்ன, அது எனக்கு தேவையில்லைங்க. ஆண்டவர் எனக்கு கிட்ட ஒப்படைச்ச பணி. பவுல் ரோமைக்கு போ, என்னை பற்றி சான்று பகர், என் வார்த்தை எடுத்து சொல்லு, என்னை பற்றி அறிவு. அழகான வார்த்தை செய்தார் பாருங்க பாப்போம். இங்க இதுதான் பாருங்க பாப்போம். அவர்களுக்கு இறையாட்சியை பற்றி சான்றுகளோடு விளக்கி வந்தார். அதான் அவருடைய வார்த்தை, அவருடைய வேலை அதானே. சகோதரர்களே, இதைத்தான் இந்த திருப்பாடலும் சொல்லுகிறது. திருப்பாடல் 103 வாசிப்போமா? ஆண்டவரின் படைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவருடைய போர் வீரர்களே, பாருங்க பார்ப்போம். அவர் திருவுளப்படி நடக்கும் அவர்தம் பணியாளரே. ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டு நடக்கிற பணியாளரே, என்ன பண்ண தெரியுமா? அங்க பாருங்க பார்ப்போம். பணியாளரே, அவரை போற்றுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், அவர் மகிமைக்காக வாழுங்கள். கேட்க பார்ப்போம். ஆண்டவரின் ஆட்சி தளத்தில் வாழும் அனைத்து படைப்புகளே, இந்த உலக படைப்புகளே, ஆண்டவர் படைத்த மரம், செடி, புல், அனைத்து படைப்புகளே, நீங்க என்ன பண்ணுங்க? ஆண்டவரை போற்றி புகழுங்கள். என்றால் ஆண்டவர் இயேசு நமக்காக இந்த உலக மீட்புக்காக மரித்து, சிலுவையில் ரத்தம் சிந்தி நமக்காக மரித்து உயிர்த்து விண்ணகம் சென்று நமக்காக என்ன பண்றாரு? வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
புரியுதுங்களா? அங்க என்ன பண்ற, நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் செய்யும் கைமாறு, நாம் செய்யும் கைங்கரியம், அவரை போற்றுவோம், அவர் திருவுளப்படி நடப்போம். இவைதான் இன்று நமக்கு இந்த வாசகங்கள் சொல்லுகின்ற படிப்பினை. சகோதர சகோதரிகளே, நாம் இயேசு சொன்ன மாதிரி நீ என்ன செய்யற, நீ என்ன செய்யற, நீ என்ன செய்யற அவசியம் கிடையாது, அவசியமே கிடையாது. நான் என்ன செய்கிறேன், என் ஆன்மாவுக்காக நான் எப்படி வாழுறேன் இல்லையா, என் வாழ்க்கைக்கு நான் எப்படி வாழுறேன், இவ்வாறாக ஒவ்வொருவரும் நினைத்து வாழ்ந்தால் இந்த உலகமே சொர்க்க பூமி. சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் சொர்க்க பூமியாக மாற நாம் ஆண்டவரை ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே சுத்தமான வாழ்க்கை வாழ, கடவுளுக்கேற்ற வாழ்க்கை வாழ எங்களுக்கு வரம் தாங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஒவ்வொருவரும் தூய வாழ்க்கை வாழ தம் திருக்கரத்தால் நம்மை ஆசீர்வதிப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.